ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, செட்டிநாடு ஸ்பெஷல் பால் பணியாரம் தான் செய்ய போகிறோம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடிய இந்த செட்டிநாடு பால் பணியாரம் தான் நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் செஞ்சு காட்ட போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த சூப்பரான செட்டிநாடு பால் பணியாரம் எவ்வளோ சுவையாக சுலபமாக ஈஸியாக பண்ணலான்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். செட்டிநாடு ஸ்பெஷல் பால் பணியாரம் பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் தான் அளக்கணும். நான் வந்து ஒரு குழிக்கரண்டி ஃபுல்லாக பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே குழிக்கரண்டி ஃபுல்லாக உளுந்தம்பருப்பு, முழு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். இதை ரெண்டையுமே நல்லா நாலு முறை சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்க போகிறேன். நல்லா ஊறி வந்தால் தான் இந்த உளுந்து வாசனை இல்லாமல் பணியாரம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு பக்கம் ஊறட்டும். ஒரு மூணே முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறமா அரை முடி தேங்காய், மூணு ஏலக்காய் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம வந்து இன்றைக்கி வந்து ரெண்டு முறை வந்து இந்த தேங்காய் பால்லேருந்து எடுக்க போகிறோம். சில டைமில் மூணு முறை கூட எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் வந்து கொஞ்சமாக தானே நம்ம செய்ய போகிறோம், அதனால் வந்து நான் கொஞ்சமாக தான் எடுக்கிறேன். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா தேங்காய் பால் எல்லாமே நமக்கு பாத்திரத்தில் வந்துடும். பாருங்கள், ஃபஸ்ட்டு பால் வந்து செமையாக தய தயாராகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பாலுக்கும் இன்னும் கொஞ்சம் தண்ணி, ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்து நான் வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டேன். நல்லா வடிகட்டியாச்சு. பாருங்கள், தேங்காய் பால் தயாராகிடுச்சு. இப்போ இதுக்கு சர்க்கரைலாம் நம்ம ரெடி பண்ணுவோம். ஜாரில் எந்த கப் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் தான் எடுக்கணும். நான் குழிக்கரண்டியில் தானே எடுத்தேன், அதனால் அதே குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த சர்க்கரை வந்து சீக்கிரமாக கரையாது, அதுக்காண்டி மிக்சியில் போட்டிருக்கேன். கொஞ்சமாக பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, வால்நட் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இதை வந்து பொடியாக்கிட்டு வந்து நம்ம வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் பாலில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி பாருங்கள், இப்போ சூப்பராக இது ரெடி ஆயிடுச்சு. இதை மூடி போட்டு ஒரு பக்கம் ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம பணியாரத்துக்குள்ள அரிசியும் பருப்பும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்கு. தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு இதுக்குள்ளே சேர்த்துட்டு புது தண்ணி சேர்த்து நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்கக்கூடாது, லைட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நான் வந்து தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். வேறு ஒரு பவுலில் இதை மாற்றிக்கலாம்.
மாவோட பதம் இப்படி தான் இருக்கணும். பாருங்கள், நம்ம க்ரீம்லாம் இருக்கும்ல, இந்த மாதிரி கேக்கோட க்ரீம்லாம் அந்த மாதிரி கேக்கோட பேட்ரு மாதிரி இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், ரொம்பவும் தண்ணி இல்லை, ரொம்பவும் திக்காக இல்லை, இந்த மாதிரி தான் இருக்கணும். மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் வந்து நல்லா சூடேறி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு ஸ்பூனில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம். கையில் கூட சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து ஷேப்லாம் வந்து பர்ஃபெக்டாக வராது. ஏன்னா நம்ம வந்து ஸ்பூனில் சேர்த்தாலும் வராது, கையில் சேர்த்தாலும் வராது. இந்த பணியாரத்துக்கு அப்படி தான் இருக்கும். கடைசியாக நமக்கு வந்து வெந்து வரும்போது அது நல்லா உப்பி நல்லா பெருசாக பார்க்குறதுக்கு அழகாக வந்துடும். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வேக வச்சுருங்க. லைட்டாக நிறம் மாதிரி வரணும். அப்போ தான் நல்லா இருக்கும் சாப்பிடும் போது. நல்லா ஊறியும் வரும். நீங்கள் மேலாப்பில் எடுத்துட்டிங்கன்னா ஊறாது, பாலுக்குள்ளே போட்டோன்னா ஊறாது. அதனால் நல்லா வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுருங்க. நல்லா இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வரணும். லைட்டாக, ரொம்ப கிடையாது, ரொம்ப ரொம்ப லைட்டாக இந்த மாதிரி. இப்போ வந்து நமக்கு வந்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் தயாராகிடும். பாருங்கள், சூப்பராக தயாராகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே நல்லாயிருக்கு. இப்போ இந்த பணியாரத்தை எல்லாத்தையுமே நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பாலில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலில் பாதாம், முந்திரி, வால்நட்லாம் சேர்த்ததுனால செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருந்துச்சு சாப்பிடும்போது. நீங்களும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பேர்ச்சம்பழம், திராட்சை எதுனாலும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நம்ம விருப்பம்தான். சேர்த்துட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. ப்ரெஸ் பண்ணி மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து மூடி வச்சுட்டு நடுவில் நடுவில் ஒரு ரெண்டு முறை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கலந்து கலந்து விட்டேன். ஏன்னா மேலாப்பில் இருக்கிறதுல வந்து ஊறாமல் போயிடும்ல, அதுக்காண்டி நான் அப்படி பண்ணேன். நல்லா எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக ஊறி வந்துருந்துச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா ஊறி வந்தது எப்படி இருக்குன்றது உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், ப்ரெஸ் பண்ணியாச்சு. மூடி போட்டுடலாம். பார்க்கவே நல்லாயிருக்கு, சாப்பிடவும் நல்லா இருந்துச்சு. பாப்பாவும் நல்லா சாப்பிட்டாங்க. மூடி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். நம்ம கலந்துக்கலாம். நம்ம பாதாம்லாம் சேர்த்துருந்தோம்ல, அதனால தான் வந்து கலராக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம தோலோட பாதாம் சேர்த்து அரைச்சதுனால தான் இந்த கலரில் இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா ஊறி வந்திருக்கு.
குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதில் வந்து நம்ம பாதாம், முந்திரி, வால்நட்லாம் போடுறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.